அன்பு உறவுகள் அனைவருக்கும் SHOBA RANI BUTIK சகோதரிகளின் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கைத்தையல் ஊசி வச்சு சின்னதாக ஒரு ஆரி மாடல் எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மாடலில் தைக்க போகிறோமோ அதுக்கு நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மாதிரியான ரெண்டு விதமான முத்து வச்சுக்கோங்க. ஒன்று கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும், இன்னொன்று அதை விட சின்ன சைஸ் முத்து எடுத்து வைக்கணும். நான் இப்போ வீடியோவில் காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க, ரெண்டு ரெண்டு சைஸில் இருக்கக்கூடியது தான். அப்புறமா சின்ன ஊசி, நமக்கு இருக்கக்கூடிய முத்து உள்ளே போகிற அளவுக்கான ஊசி தான் இருக்கணும். அப்புறம் தேவையான அளவுக்கு நூல் எடுத்து வச்சுக்கோங்க. நூலை ஊசியில் கோர்த்துட்டு ஒற்றையாக போடாதீங்க, நூலை ரெட்டையாக போட்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த இடத்துல தையல் போட போகிறோமோ அந்த இடத்துக்கு கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணி வச்சுட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். எப்பவும் போலவே ஊசியை துணியோட அடிப்பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல இருக்கிறதுல பெரிய அளவு முத்தை ஒன்று கொறுக்கணும். கொறுத்துட்டு முத்தோட ஒரு பக்கத்தில் ஊசியை குத்தி அடிப்பக்கமாக விட்டுறணும். விட்டதுக்கப்புறமா நம்மளோட இடது பக்கம் கை இருக்கும் பார்த்திங்களா, அந்த சைடில் அடிப்பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக குத்தி ஊசியை எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 4 முத்து எடுத்து வச்சுக்கோங்க. 4 முத்தையும் நம்ம இந்த ஊசியில் கொறுத்து எடுக்கணும். அதாவது சின்ன முத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த முத்து தான். 4 முத்து எடுத்து நாலையும் ஒரு ஊசியில் கொறுத்துக்கோங்க. கொறுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, வீடியோ கரெக்டாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். 4 முத்தையும் ஒன்று ஒன்றா கொறுக்க ஆரம்பிச்சிருங்க. கொறுத்து கரெக்டாக ஊசிக்குள்ளே போகுதான்னு பாருங்கள். போகலை அப்படின்னா நீங்கள் ஊசியை தான் மாற்றணும். 4 முத்து கொறுத்துட்டு அதை ரெண்டு ரெண்டாக பிரித்து விட்டுக்கோங்க. நான் இப்போ பிரித்து விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அது போலவே பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டுட்டு ரெண்டுக்கும் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு விரலில் நூலை பிடிச்சி வச்சுக்கோங்க. இனி நம்ம ஒரு பக்கம் சைடில் குத்தி எடுத்தோம் இல்லை, அதுக்கு நேரே ஆப்போசிட் சைடில் அந்த ஊசியை குத்தி உள்பக்கமாக விட்டுறணும். உள்பக்கம்னா அடிப்பக்கமாக விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே மெதுவாக நூலை இழுங்க. இப்போ கையில் பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது போலவே பிடிச்சி விட்டுட்டு நூலை அடிப்பக்கமாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இனி நம்ம அந்த ஊசியோட நம்ம லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட நடுப்பகுதியில் மறுபடியும் குத்தி வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துட்டு இப்படி மெதுவாக மெதுவாக கையை விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டு ஊசி முத்துக்கும் நடுவிலோடி அந்த நூல் வரணும், அந்த மாதிரி விட்டு பிடிச்சிக்கோங்க. மறுபடியும் அது போலவே கொறுத்து தையல் போடுறேன். வீடியோ கரெக்டாக பாருங்கள். உடனே பார்த்தோன்னே புரியாது, ஒரு 2-3 முத்து கொறுக்கக்கூடிய வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
சொல்லுறது ஒரு விதத்தில் இருந்தாலும் கூட நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கூட புரியும். ரெண்டுமா சேர்த்து வரும்போது உங்களுக்கு குழப்பம் வந்துடும். அதனால் வீடியோவை பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். இந்த மாடல் நம்ம பண்ணும்போது கழுத்தோட சைடு பகுதியிலெல்லாம் கரெக்டாக அப்படியே நம்ம சுற்றி பண்ணணும். அப்படியே ரவுண்டு கழுத்தாக இருந்தாலும் என்ன மாடல் கழுத்தாக இருந்தாலும் அதை சுற்றி நம்ம தையல் இதே மாதிரி மாடல் கூட போட்டு ஒரு சின்ன மாடலை போட்டு விட்டுறலாம். வெளியில் யார்கிட்டையும் கொடுத்து நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நம்மளாவே நம்மளோட ப்ளவுஸுக்கு தேவையான மாடலை போட்டுடலாம். இப்போ பார்த்துருப்பீங்க வீடியோ. முத்த நாளே நம்ம கொறுத்துட்டு நடுப்பகுதியில் ஊசியை விட்டு குத்தி எடுக்காமல் விட்டோன்னா அந்த முத்து வந்து பிடிச்சி லாக்கில் இருக்காது, மேலே மேலே இலகி வரும். அதனால் நம்ம கரெக்டாக அந்த முத்துக்கு நடுப்பகுதியில் உள்பக்கமாக ஊசியை குத்தி வெளியே எடுத்து நடுவில் ஒரு லாக் வர மாதிரி திரும்ப அடுத்த முத்தை நம்ம கொறுத்தா மட்டும்தான் இந்த இடம் வந்து மேலே எலும்பி எலும்பி நிற்காமல் கரெக்டாக அமைஞ்சதுலேயே இருக்கும். ரெண்டாவது தையலில் நம்ம 4 முத்து கொறுத்ததுக்கப்புறமா போட்ட தையலை கரெக்டாக ஒரு முறை நல்லா பாருங்கள். அந்த வீடியோவில் பார்க்கும்போது அந்த முத்து நாலுமே மேலே மேலே எலும்பி எலும்பி வந்திருக்கிறது தெரிஞ்சிருக்கும். நான் அதை பிடிச்சி தையல் போட்டதுக்கப்புறமா எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரியும். இனி அதிகமாக பேச விரும்பலை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே வீடியோவை பாருங்கள். ஒரு முறைக்கு 2-3 முறை நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் மறுபடியும் இந்த வீடியோவே அப்படியே போட்டிருக்கிறேன். தையல் தைக்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுபோல் அடுத்தடுத்து சின்ன சின்ன மாடல் போடுறேன். நம்மளே நம்மளோட ப்ளவுஸை இனிப்பு கிறிஸ்மஸ் புது வருஷம் எல்லாம் வரப்போகுது. நம்மளோட ப்ளவுஸுக்கு நம்மளே ஒரு சின்ன சின்ன மாடல்களை போடலாம். எப்படின்னு வீடியோவில் அடுத்தடுத்து டெய்லி ஒவ்வொரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாடலையும் நம்மளோட கழுத்து பகுதியிலையும் கை பகுதியிலையும் தைச்சி முடிக்கணும் அப்படின்னு யார்ட்டையாவது கொடுத்தீங்கன்னா எப்படியாவது 500 ரூபாய் குறையாமல் ஆகும். வெறும் 100 ரூபாய் செலவில் நம்மளே இதை தைச்சி முடிச்சிடலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்கள் தைச்சி பார்த்துட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருந்து அப்படின்னு நம்மளோட வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே நமக்கு இது வராது, என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு உங்களை நீங்களாவே தாழ்த்திட்டு இருந்துடாதீங்க. நம்மளாலேயும் முடியும், என்னாலேயும் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல நம்ம தச்சு பழகும்போது பொறுமையாக தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அவசரப்படக்கூடாது. அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், செய்ய கஷ்டமாகவும் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பழக பழக அதுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்பீடு வர ஆரம்பிச்சிடும். என்ன இது இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு யாருமே ஒதுக்கிறாதீங்க. வெறுத்து பொறுமையாக பண்ணி பழகுங்க. பண்ண பழக பழக உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடு வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, கடை இந்த முத்தெல்லாம் நம்ம இப்போ எங்கே போய் வாங்குறது அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பமாகவே இருக்கும். அதுக்கு தான் வீட்டில் சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் எப்படியாவது பழைய பாசி மாலையெல்லாம் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சின்ன முத்து பெரிய முத்து அப்படி எதாவது எடுத்து கூட நீங்கள் இதில் வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன டிசைனாக போட்டு பழகலாம். பழகினதுக்கப்புறமா நீங்கள் கடையில் போய் இது போல் தேவையான முத்துக்களை வாங்கி உங்களோட ப்ளவுஸுக்கு நீங்களே தைக்க ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் தைச்சி போடுறத பார்த்துட்டு பக்கத்தில் கூட இருக்கிறவங்க கூட கேட்கலாம். கேட்டு அதில் கூட நீங்கள் தையல் தைச்சி கொடுத்து உங்களுக்கு 500 ரூபா வருமானம் கூட வாங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பயனுள்ளதாக மாற்றிக்கோங்க. பார்க்கவே சிம்பிளாக அழகாக இருக்கும். நிறைய பேருக்கு சிம்பிளாக போடக்கூடியதான் பிடிக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா எப்படி இருக்கும்னு பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சின்னதாக ஒரு பூ டிசைன் போட்டது மாதிரியே இருக்குது. இது போலவே நம்மளோட ப்ளவுஸை சுற்றி தைக்கலாம் கழுத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.